வந்து மாவட்ட மகளிர் அணிங்க சார். நாங்க நிர்வாகிகள் கூட்டங்கிறதுனாலதான் இவ்வளோ கம்மியா வந்திருக்காங்க. எங்களுக்கு அனுமதி வந்து அண்ணா ரொம்ப ட்ரை பண்ணி 35,000 பேர் கேட்டிருந்தோம். பட் ஆனா அவங்க கொடுத்துருக்கிறது சில கட்டுப்பாடுகளோட சேர்ந்து எங்களுக்கு ஒரு 5,000 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எங்களுக்கு அவ்வளோவா டைம் இல்லை. ஆனா இருந்தாலும் எங்க அண்ணா இவ்வளோ சிறப்பா பண்ணியிருக்காரு. எங்களோட பாதுகாப்புக்கும் சரி, மகளிர்களுக்கு ரெஸ்ட் ரூமும் சரி, தண்ணி வசதியும் சரி, தண்ணி கேன் இல்லாம அது இல்லாம டேங்க்கும் வச்சிருக்காரு எங்க அண்ணன். எங்களை என்ன சொல்றது, எங்க தளபதியோட தளபதி இவரு, இங்க இருக்கிறவரு. அவரை நாங்க பார்த்தது, அவர் கூட நாங்க இருக்கிறது பெருமையா நினைக்கிறோம் பார்த்திபன் அண்ணாவோட. ஓகே, கண்டிப்பா
விசில் சத்தம் எந்த அளவுக்கு பறக்கும்னு நினைக்கிறீங்க?
விசில் சத்தம் கண்டிப்பா விண்ணை பொளக்கும் அளவுக்கு பறக்கும்.
எல்லாம். ஏன்னா நிறைய வந்து கண்டிப்பா
கண்டிப்பாவா?
கண்டிப்பா 100% விண்ணை பிளக்கும் அளவுக்கு விசில் சத்தம் கேட்கும்.
நிறைய வந்து நிறைய முதியோர்களுக்கு விசில் சின்னம் தெரிஞ்சிருக்கும்பா. முன்ன வந்து நாங்க போனோம்னாவே துண்டை பார்த்து கண்டுபிடிச்சாங்க. இப்ப நான் என் பையனுக்கு தான் போடுவேன்னு சொல்ற அளவுக்கு தெளிவா இருக்காங்க.
விஜய் எங்க வீட்டு பையன் அப்படின்னு முதியவர்கள் கூட எங்க பையனுக்கு போடாம யாருக்கு போடுவோம் அப்படின்னு சொல்ற நிலைமையில தான் இருக்கு.
அதே நோட்டீஸ பார்த்தாவே புன்சிரிப்போட வரவேற்கிறாங்க எங்களுக்கு.
நோட்டீஸ பார்த்தாவே அப்படி சுறுசுறுப்பா வந்து எங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க.
என்பது நீண்ட ஒலி விண்ணை பொளக்கும் வரை அது கத்திக்கிட்டே இருக்கும்.
தவெக அப்படின்னாவே வாங்கம்மா அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு இருக்கு. இப்போ இங்க சேலம் மத்திய மாவட்டத்துல கண்டிப்பா தளபதி வந்து வெற்றி பெறுவாரு, முதலமைச்சரா ஆகுவாரு.
வாங்க உள்ள வாங்க சொல்லுங்க சொல்ற அளவுக்கு இருக்கு.
எங்களுடைய உழைப்பு அதுக்கு இருக்கு, அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
எங்க அண்ணா அதுக்கு எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் எங்களுக்கு கைட்லைன்ஸும் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவரோட அறிவுறுத்தலைப்படிதான் நாங்க
எந்த அளவுக்கு தளபதி மக்களுக்கு பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாங்கண்ணா.
நிச்சயமா அவருடைய அத்தனை கோடி பணத்தையும் உதறி தள்ளிட்டு மக்கள் சேவைக்காக மக்கள் பணிக்காக வரும் தளபதி அவர் தன்னலமற்று எல்லாருக்கும் ஆதரவு தெரிவிச்சு எல்லாருக்கும் நல்லபடியா செய்வாருன்றதை நாங்க சொல்றோம்.
ஏன்னா 250 கோடி பணத்தை சம்பளமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்கு அவர் எங்கள் மீது பாசம் வச்சிருக்காரு. அவருக்காக தான் நாங்க எங்களோட ஒவ்வொரு நாள் ஊதியத்தையும் விட்டுட்டு நாங்க ஒவ்வொரு வார்டா போய் ஒரு லேடிஸ் வந்து அதிகமா இங்க வரோம்னா காரணம் எங்களுக்கு பின்னாடி இருக்கிற எங்களோட தோழல் படைகள் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஃபுல் பாதுகாப்பு.
ஜெயலலிதா அம்மையார் ஒரு நிமிஷம்.
எந்த கட்சியிலுமே ஒரு லேடிஸ் இவ்வளவு பேர் வரமாட்டாங்க.
ஜெயலலிதா அம்மையார் வந்து மக்களால் நான் மக்களுக்காக நான் அப்படின்னு அம்மா சொன்ன வார்த்தையின் மந்திரமா தளபதி அதே மாதிரி மக்களால் நான் மக்களுக்காக மட்டுமே நான் அப்படின்னு நிப்பாருன்றத உறுதி கூறுறோம்.
சேலத்துல பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட வரவேற்பு அதிகமா இருக்கு. ஏன்னா நாங்க இது வரைக்கும் அவங்க கிட்ட போய் சின்னத்தை நாங்க வந்து சென்றடையுமா நாங்க போய் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா வரவேற்பு அதிகமா இருக்குது. நம்பிக்கை 100% நம்பிக்கை இருக்குது. நம்ம விஜய் அண்ணா, தளபதி அண்ணா வந்துருவாரு சிஎம்மா.
நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கான்பிடன்ட் இருக்கு நிர்வாகிகள்?
இல்ல, கண்டிப்பா கான்ஃபிடன்ட் இருக்குங்கண்ணா. நாங்க ஃபீல்டுக்கு டெய்லி நாங்க ஈவினிங் ஆனா போயிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். டோர் பை டோர் ஒவ்வொரு வீடையும் நாங்க கண்டிப்பா முழு மூச்சா செஞ்சுட்டு இருக்கோம்.
நீங்க எந்த அளவுக்கு பண்றீங்க?
எங்க அண்ணா தெற்கு மாவட்டம்
முழு மூச்சா நாங்க எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை வழி நடத்துறாரு எங்க சேலம் மத்திய மாவட்டம் பார்த்திபன் அவர்கள், அண்ணா அவர்கள் எங்களை வழி நடத்திட்டு இருக்காரு. டெய்லி ஈவினிங் நாங்க போய் தினமும் ஈவினிங் 5 to 8 நாங்க பெண்களாகிய நாங்கள் எங்க வீட்டு இதை மறந்து நாங்க போய் தளபதிக்காக நாங்க வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஃபீல்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஏன் அப்படி உழைக்கிறான்னா, இப்ப ஒரு 6 மாசம் நாங்க கஷ்டப்படுறத நாங்க பார்த்தோம்னா ஒரு 5 ஆண்டு அளவு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அதனால எங்க அண்ணா மேல இருக்கிற, அதாவது எங்க 2 அண்ணன்களையும் சொல்றேன், தளபதி அண்ணாவையும் சொல்றேன், எங்க பார்த்திபன் அண்ணா மேலயும் இருக்கிற நம்பிக்கையில நாங்க ஓட ரெடியா இருக்கோம். அவரே எங்களை தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு, ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால
வரும் தேர்தல் பத்தி சொல்லுங்க.
தேர்தல்ல நாங்க இன்னும் தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்குங்க சார். இன்னும் நாங்க எதுவும் சொல்லல. ஸோ அதை பத்தி நாங்க எங்க அண்ணாவோட பரிந்துரைப்படிதான் நாங்க எதுவுமே சொல்ல முடியும். மக்கள் கிட்ட அவர் ஒரு லிங்க் அனுப்பிச்சு அவர் வந்து எந்த தலைவனுமே மக்கள் கிட்ட கேட்க மாட்டாங்க, அவங்களோட தலைவர்கள் கிட்ட தான் கேட்பாங்க, எம்எல்ஏ எம்பிஆர் கிட்ட தான் கேட்பாங்க. பட் மக்களை நேசிக்கிறவர் மட்டும்தான் எங்க கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கான லிங்க்ல நாங்க போட்டிருக்கோம். எங்களுக்கு என்ன தேவைங்கிறது இப்ப இவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், இவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், இவங்க வார்டுல என் வார்டுல ஒரு கருத்து இருக்கும். மொத்தத்துல எல்லாத்தையுமே நாங்க எங்க தளபதி சார் கிட்ட சொல்லிட்டோம். அவர் வந்து எங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடியல தருவாருன்னு நாங்க நம்புறோம்.
தெளிவான தேர்தல் அறிக்கைக்கு பிறகு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தளபதி அண்ணா சொல்லியிருக்காரு. தெளிவான தேர்தல் அறிக்கைக்கு பிறகு இது இன்னும் மாறும், பயரா மாறும். சேலம் மாவட்டம் நிச்சயமா இன்னும் வெகு விமர்சனமா தளபதிக்கு எல்லாரும் ஓடுறதுக்கு தயாரா இருக்கிறோம், செய்வோம். நிச்சயம் வெற்றி நிச்சயம்.
2026 எங்க கையில தான்.
நன்றி நன்றி
நன்றி நன்றி.
2026 எங்க கையில தான்.
தமிழகமே தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியோட கையில தான்.
நன்றி நன்றி.
வெற்றி வெற்றி வெற்றி.
நன்றி.